இனிய தேவ பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இப்பொழுதும் கர்த்தருடைய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் 9வது அதிகாரம் 29வது வசனம். அவர் ஜெபம் பண்ணுகையில் அவருடைய முகரூபம் மாறிற்று. இயேசு கிறிஸ்துவும் 3 சீஷர்களும், பேதுரு, யோவான், யாக்கோபு ஆகிய 3 சீஷர்களும் மலைக்கு ஏறி போகிறார்கள் ஜெபிப்பதற்காக. ஜெபித்துக் கொண்டே இருக்கும்போது அவர்கள் திடீரென்று இயேசுவை பார்க்கிற வேளையில இயேசு கிறிஸ்து மறுரூபம் ஆகின நிலைமையிலே அவர் காணப்பட்டார். இதுவரைக்கும் இயேசுவை இப்படி இந்த 3 சீஷர்களும் இந்த அனுபவத்தோடு பார்த்ததில்லை. நாம் இதிலே கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம், 9 சீஷர்களுக்கு கிடைக்காத ஸ்லாக்கியம் இந்த 3 சீஷர்களுக்கு கிடைத்தது. வழக்கமாய் ஜெபிப்பதை விட இயேசுவோடு கூட சேர்ந்து மலையின் மேல் இருந்து இவர்கள் ஜெபித்துக் கொண்டிருந்த வேளையிலே இவர்களுக்கு இந்த அனுபவம் கிடைத்தது. ஆழமான ஜெபம் மற்ற நாட்களில் இல்லாத அனுபவத்தை நம்முடைய வாழ்க்கையில நிச்சயமாய் கட்டளையிடும், நிச்சயமாகவே கட்டளையிடும். மற்ற 9 சீஷர்களும் இதுவரைக்கும் இயேசுவை மனுஷனாகவே தான் பார்த்தார்கள். ஆனால் இந்த 3 சீஷர்கள் மாத்திரம் இன்றைக்கு இயேசுவை மறுரூபமான நிலைமையில பார்த்ததை நாம் இங்கே பார்க்கிறோம். இதுவரைக்கும் இந்த 3 சீஷர்களும் எலியாவை குறித்து கேள்விப்பட்டார்கள், மோசேயை குறித்து கேள்விப்பட்டார்கள். ஆனால் கேள்விப்பட்டதை ஆழமாய் ஜெபித்த நாளிலே அவர்கள் கண்டார்கள். அவர்கள் கண்டார்கள். எலியாவை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறார்கள், கண்டதில்லை. ஆனால் அன்றைக்கு அவர்கள் தரிசனத்திலே ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது எலியாவையும் மோசேயையும் அவர்கள் கண்டதை பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஜெபிக்கும் போது நம்முடைய கனவுகள் உண்மையாய் மாறும்.
ஜெபிக்கிறவர்களை கர்த்தர் ஆழமாய் நடத்துவார். ஜெபிக்கிறவர்களுக்கும் ஜெபிக்காதவர்களுக்கும் வித்தியாசத்தை கர்த்தர் உண்டு பண்ணுவார். இதுவரைக்கும் பெற்றிராத ஒரு அனுபவம் இன்றைக்கு சீஷர்கள் 3 பேரும் அவர்கள் பெற்றார்கள். ஜெபிக்கிறவர்கள் ஜெபிக்காதவர்கள் பெறுகிற, ஜெபிக்காதவர்கள் பெறாத அனுபவத்தை ஜெபிக்கிறவர்கள் பெறுவார்கள். நீங்களும் ஜெப வாழ்க்கையில இன்னும் ஆழமாய் கடந்து போங்க. இதுவரை பெற்றிராத புது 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 அனுபவங்களை உங்கள் வாழ்க்கையிலே பெற்று தேவநாமத்தை மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? மகா கிருபையுள்ள ஆண்டவரே, எங்கள் பரிசுத்த நல்ல தகப்பனே, இப்பொழுதும் உங்க வார்த்தைகளை கேட்டோம். இதுவரைக்கும் இந்த 3 சீஷர்களுக்கும் கூட கிடைக்காத அனுபவத்தை ஆழமான ஜெபத்திலே அவர்கள் பெற்றதை நாங்கள் பார்க்கிறோம். இதுவரைக்கும் கேள்விப்பட்டதை ஜெபத்தின் சூழ்நிலையிலே அவர்கள் கண்டார்கள், தரிசித்தார்கள், புதிய அனுபவங்களை பெற்றார்கள். ஆண்டவரே, நாங்களும் கூட ஜெபத்தின் மூலமாய் புதிய புதிய அனுபவங்களை பெற்றுக்கொள்ள, ஜெபிக்காதவர்களுக்கும் ஜெபிக்கிறவர்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். வசனத்தை கேட்ட உங்க பிள்ளைகள் மேல் தேவ கிருபை விளங்குவதாக. ஆசீர்வதிங்க. ஆமென். God bless. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.